Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம வந்து சமீபத்தில் சென்னையில் துக்ளக்குடைய ஐம்பதாவது ஆண்டு விழா ஒரு விழா நடக்குது. துக்ளக் விழாண்டால உங்களுக்கு நல்லா தெரியும், துக்ளக்குடைய முன்னாள் ஆசிரியர் சோ அவர் மறைஞ்சிட்டாரு. இப்போ அவரோட இடத்துல வந்து குருமூர்த்திங்கிறவர் இருக்கிறாரு. அவர் ஒரு ஆடிட்டரு. அந்த குருமூர்த்தி எந்த ஒரு விழா நடத்தினாலும் அந்த விழாவுக்கு வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை கூப்பிடாம அந்த விழாவை நடத்த மாட்டார். அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதாவுடைய ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு அமைச்சர்களையோ அல்லது ஒரு ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, இப்படி யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு தான் அவர் அந்த நிகழ்ச்சியை நடத்துவார். அப்படி நடந்த இந்த விழாவில் வந்து இந்த rajinikanth அவர்கள் வந்து அந்த துக்ளக்கை வந்து புகழ்ந்து பேசுகிறாரு. துக்ளக்கை புகழ்ந்து பேசுறது தப்பு இல்லை. துக்ளக்கை வந்து புகழ்ந்து, ஏன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்கன்னா துக்ளக்குடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவை பற்றி பேசுகிறப்ப துக்ளக்கை புகழ்ந்து பேசுறதுனால தப்பு கிடையாது. இவர் இந்த துக்ளக்கை புகழ்ந்து பேசுகிறப்ப வந்து அதுக்கு எதிர்மறையான சில கருத்துக்களை சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையை உண்டாக்கி இன்னைக்கு நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பான ஒரு சர்ச்சையையும் ஒரு டிபேட்டையும் ஏற்படுத்தி விட்டுட்டாருங்கிறது தான் இப்போ நம்ம வந்து ஒரு கவலையான விஷயம். அது என்னங்கிறத பற்றி தான் இப்போ நான் இந்த உள்ளத்தில் உள்ளபடி சேனல் வாலியமாக நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறோம். இப்போ அந்த துக்ளக் விழாவில் பேசுகிற rajinikanth என்ன சொல்கிறாருன்னா, அந்த பத்திரிகையை பற்றி பேசுகிறப்ப ஒரு ரெண்டு விஷயத்த சொல்கிறாரு. சுருக்கமாக சொன்னோம்னா, ஒரு முரசொலியையும் துக்ளக்கையும் கம்பேர் பண்ணி பேசுகிறாரு. ஒருத்தர் கையில் முரசொலி இருந்தால் அவங்க திமுக காரர், ஒருத்தர் கையில் வந்து துக்ளக் இருந்தால் அவங்க அறிவாளி அப்படிங்கிறாரு. இப்போ வந்து இந்த கருத்து வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த திமுக காரருங்கிறது ஒன்றும் மட்டமானது கிடையாது. திமுக காரர் தான் வந்து அந்த அந்த முரசொலியை வச்சிருப்பாங்க. அதே சமயம் அவர் அடுத்து சொல்றப்ப துக்ளக் இருந்தால் அவங்க அறிவாளி அப்படின்னு சொல்றப்ப, இந்த முன்னாடி முரசொலி வச்சிருந்தவங்களாம் அறிவாளி இல்லையே அப்படிங்கிற மாதிரி அது ஒரு மறைமுகமான ஒரு கருத்தா இருக்கிற மாதிரி அந்த திமுகவுடைய நண்பர்கள்லாம் கொதிப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இப்படி ஒரு ஓமை சொல்லியிருக்க தேவையில்லை, இந்த ஓமை வந்து உள்நோக்கம் கொண்டதா இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த துக்ளக்கை இவர் தூக்கி பேசுறதுக்கு இவர் எடுத்துக்கிட்ட இன்னொரு சப்ஜெக்ட் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது வருடம் வந்து சேலத்துல வந்து திராவிடர் கழகத்துல தந்தை பெரியார் தலைமையில வந்து ஒரு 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 ஊர்வலம் நடக்குது, ஒரு மாநாடு நடக்குது. அந்த ஊர்வல மாநாடு என்னன்னா, மூட நம்பிக்கையை ஒழிக்கிறது சம்பந்தமா அந்த திராவிட கழகம் பண்றாங்க. இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், தந்தை பெரியார் வந்து தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கங்களா திராவிட இயக்கங்களால போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர். அந்த திராவிட நீதி கட்சியா இருந்து அடுத்து திராவிடர் கழகமாகி, திராவிட கழகத்திலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சு, அதுலேருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சு, அதுக்கு மேலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இப்படி எல்லாமே இந்த திராவிடம் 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 வரக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் அந்த மூலம் யாருன்னு சொன்னா தந்தை பெரியார். இதை நம்ம மறுக்க முடியாது. சரி, தந்தை பெரியார் யாரு அப்படின்னா, தந்தை பெரியார் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கருத்துக்கள் வந்து பெரும்பாலும் வந்து மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு ஆளுமைக்கும் அரசுக்கும் ரொம்ப சரியான ஒரு செய்தியாக தான் இருந்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு வந்து அவர் ஏகப்பட்ட விஷயங்களை சொன்னதில் ஒரு விஷயத்தை மட்டும் அவர் சொல்கிறத வந்து ரொம்ப பேருக்கு பிடிக்காம இருந்துச்சு. அது என்ன, இறை மறுப்பு கொள்கை. அவர் வந்து அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கைங்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டை வச்சார். அது ஒன்று தான் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஸாக தெரிஞ்சாலும் அது தவிர கிட்டத்தட்ட பத்து பதினோரு கொள்கைகள் அவருடைய கொள்கைகள்லாம் வந்து நாட்டு நலனுக்கும் அரசியல் முன்னேற்றத்துக்கும் மக்களுடைய அதாவது வளமான வாழ்க்கைக்கும் பெண்களுடைய உரிமைக்கும், குறிப்பாக பெண் உரிமைக்கு பெரியார் பேசுனது நிறையா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மனிதனுடைய ஏற்றத்தாழ்வுகளை இல்லாமல் ஆகணும், உயர்வு தாழ்வு இல்லாமல் எல்லாரும் சமமாக இருக்கணுங்கிற அந்த சமநீதி கொள்கையில பெரியார் வந்து ரொம்ப பங்கு வகிச்சார். அவருடைய ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய அந்த தமிழ்நாட்டில் வந்து எப்படின்னா பெண்கள் வந்து சேலையை வந்து கட்டலாம், அதே சமயம் அந்த மார்பை மறைக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. மார்பை மறைக்கக்கூடாது, அவங்க மார்பை மறைக்காம அந்த சேலையை வந்து கீழே வந்து போட்டு, அதாவது முடிச்சு போட்டு இருக்கணும். அவங்க தண்ணி தூக்கிட்டு போகிறப்ப வந்து தண்ணியை வந்து இடுப்பில் வச்சு தூக்கிட்டு போகக்கூடாது, தலையில் வச்சு கையை இப்படி வச்சு கொண்டு போகணும். அப்படி போகிறப்ப அவங்களுடைய அந்த மார்பு வந்து வெளிப்படையாக வெளியில் தெரியும். இப்படி ஒரு சட்டத்தை போட்டு அந்த பெண்களுடைய அடிமைத்தனம் பண்ண காலம் ஒரு காலமாக இருந்துச்சு. பெரியார் போன்ற தலைவர்கள் தான் இந்த மாதிரி சட்டங்களுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வச்சாங்க. அப்படி அவங்க வந்து அந்த அந்த மார்பை மறைக்கலைன்னா முளைவரி கட்டணுங்கிற அளவுக்கு ஒரு கொடுமையான சட்டங்கள் இருந்த அந்த திட்டங்களையெல்லாம் உடைச்சி எறிஞ்சு பெண்களுடைய சுதந்திரம், பெண்களுடைய சொத்துரிமை, பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய கல்வி, பெண்களுடைய சமநீதினு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர் தந்தை பெரியாருங்கிறத மறக்க முடியாது. அதே மாதிரி ஏற்றத்தாழ்வுகள், அதாவது ஜாதிய ரீதியாக உயர்வானவன் மட்டமானவன், அதே மாதிரி குலத்தொழில், தொழில் ரீதியாக வந்து ஒரு மனிதனை வந்து பாகுபடுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து பெரியார் வந்து மிக கடுமையான கண்டனத்தையும் ஆட்சேபனையும் பண்ணி மனிதன் வந்து எல்லாரும் சமமானனுங்கிற கொள்கையில கொண்டு வந்தார். இப்படி வந்து எல்லா மனிதனும் சமம்னு சொன்ன உடனே ஒரு சிலருக்கு அது பிடிக்காம போச்சு. இப்போ உதாரணமாக வந்து இந்திய நாட்டில் வந்து வாழக்கூடிய மக்கள்ல நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்கள் வந்து பெரியாருடைய கருத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் ஏற்றுக்கிட்டாங்க. அதில் இரண்டு மூன்று சதவீதம் உள்ள மக்கள் வந்து அவருடைய கருத்தை ஏற்றுக்கல. ஏன்டா எல்லாரும் மக்களும் சமம்னு சொல்றாரு, அப்போ நம்ம உயர்வுன்னு சொல்றது நம்மளுக்கு பாதிக்குதுன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து அதை வந்து எதிர்த்தாங்க. அப்படி எதுக்குறப்ப தான் இவர் என்ன பண்ணாரு, இப்படி இவங்க எதுக்குறாங்க, இதுக்கு ஏதாச்சும் நம்ம ஒரு கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு அவர் எடுத்துக்கிட்ட ஆயுதம் தான் கடவுள் மறுப்பு கொள்கைங்கிறது. அந்த கடவுள் மறுப்பு கொள்கைங்கிற அதை ஒன்றை விட்டுட்டு பார்த்தோம்னா பெரியாருடைய கருத்தில் எல்லாமே நல்லது, அவருடைய பார்வையில் அது அவருக்கு நல்லது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன நடந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து அந்த பெரியார் வந்து மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டில் வந்து ஊர்வலங்கள், மாட்டு வண்டியில் ஊர்வலங்கள் வர்றாங்க. அதில் வந்து ஒரு இந்து கடவுளுடைய படங்களை வந்து இந்த ராமர், கிருஷ்ணர், முருகன், அந்த மாதிரி பரமசிவன் அந்த அவருடைய சிலைகள் படங்களை எல்லாம் வச்சு ஊர்வலமாக எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்து அவங்க அந்த மாநாட்டு அந்த பேரணி நிறைவில் வந்து அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒரு ஒரு மூட நம்பிக்கை எதிர்ப்பான விஷயங்களை தெரிவிக்கிறதுக்காக அவங்க செஞ்ச ஏற்பாடு. இப்படி அந்த ஊர்வலம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அந்த ஊர்வலத்துல முன்னிருந்து பெரியார் நடத்தி செல்றாரு. அப்ப அந்த ஊர்வலத்தை நோக்கி அந்த சில ஒரு குறிப்பிட்ட கும்பல் அந்த இவருடைய அந்த திராவிட கழகத்தை பிடிக்காத எதிர் எதிர்வினையாற்றக்கூடிய கும்பல் வந்து ஒரு செருப்படுத்து வீசுறாங்க. இப்ப செருப்படுத்து வீசுறப்ப அந்த செருப்பு வந்து பெரியார் மேல வீசப்பட்ட செருப்பு பெரியார் மேல வீசாம அவர் கொஞ்சம் பாஸ் ஆயிடுறாரு. அவர் பின்னாடி வந்த ஒரு வண்டியில விழுது. அந்த வண்டியில இருக்கிறது வந்து ராமருடைய படம். அப்ப ராமருடைய படத்துல அந்த செருப்பு அந்த வண்டியில விழுந்த உடனே யாரோ ஒரு ஒரு திராவிட கழகத்துக்குள்ள ஒரு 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 நண்பர் என்ன பண்றாரு, அந்த அந்த செருப்பு எடுத்து ராமரை வந்து அடிச்சதா சொல்றாங்க. சிலர் அடிக்கலைன்னு சொல்றாங்க. இது நம்ம பார்க்கல, ஏன்னா இது நடந்து ஐம்பது வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்ப இந்த செய்தியை வந்து ஏற்கனவே வந்து ஹிந்து பேப்பரும் தினமணி இது மாதிரி பத்திரிகைகள் வெளியிட்டு, நான் அப்புறம் இந்த திராவிடர் கழகம் இதுக்கு வழக்கு போட்டு தினமணி வந்து கோர்ட்டில் வந்து நாங்கள் தவறான தகவல் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கினதாகவும் கருத்து சொல்றாங்க. இது எப்படியோ இருக்கட்டும். ஆக திராவிடர் கழகம் வந்து இப்போ rajini இந்த மீட்டிங்கில் பேசுகிறப்ப என்ன சொல்றாருன்னா, திராவிட கழகத்தில் வந்து ராமர் அவர்களையும் சீதையையும் நிர்வாணமாக அவங்க சிலையில கொண்டு வந்தாரு அப்படிங்கிற ஒரு பொய்யான தகவலை சொல்றாரு அப்படிங்கிறதான் இப்போ ஒரு பெரிய குழப்பம், குற்றச்சாட்டு. நிச்சயமா நிர்வாணமா கொண்டு வரலன்னு சொல்லி பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் மாநில தலைவர் லட்சுமணன் கூட சொல்றாரு, இல்லை அப்படி நிர்வாணமாலாம் அவங்க கொண்டு வரல, அவங்க வந்து கடையில வித்த அந்த படம் போஸ்டர்ல தான் வச்சு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. எனவே அப்ப rajini அவர்கள் வந்து ஒரு இல்லாததை சித்தரிச்சு இந்துக்கள் வந்து கடவுளா மதிக்கக்கூடிய அந்த ராமரையும் சீதையும் நிர்வாணமா கொண்டு வந்தாருன்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு அவங்களுக்கு செருப்பு மாலை போட்டிருந்தாங்கன்னு இப்ப ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டை சேர்த்துக்கிட்டு அவங்கள செருப்பால் அடிச்சாருன்னு சொல்லி நடந்த விஷயம் அஞ்சு பர்சன்ட்னா நடக்காத விஷயங்களை தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் சேர்த்து சொல்லி இப்படியெல்லாம் இந்த திராவிடர் கழகம் வந்து இந்து கடவுள்களை இழிவுபடுத்துச்சுங்கிற மாதிரி ஒரு பதிப்பை அந்த கூட்டத்தில் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இப்படி செய்த இந்த நிகழ்ச்சியை மற்ற பத்திரிகைகள் யாருமே சொல்லல, துக்ளக்கு தான் வெளியிட்டுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னொன்னு சொல்றாரு. அப்படி துக்ளக்கு வெளியிட்டதை அப்போது இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருணாநிதி என்ன பண்ணாரு, அந்த பத்திரிகையை தடை செஞ்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை சேர்த்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு போஸ்டர் அடிச்சு இவங்க வெளியிட்டிருக்காங்க. எப்படி வெளியிட்டிருக்காங்கன்னா, யாரு இந்த திராவிட கழகத்துக்கு எதிரான குழு எப்படி வெளியிட்டிருக்காங்கன்னா, அந்த ராமருடைய சிலைக்கு வந்து அந்த பெரியார் செருப்பால் அடிக்கிற மாதிரியும் அதை பாட்டு கருணாநிதி ஓஹோன்னு மகிழ்ச்சி கைது மகிழ்ச்சியா வந்து வரவேற்கிற மாதிரியும் போஸ் கொடுக்குற மாதிரியும் இவங்களா ஒரு கற்பனையா வந்து போஸ்டர் அடிச்சு வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து நடந்த நிகழ்ச்சி மாதிரி ஒரு பிரபலப்படுத்தி அந்த மேடையில் பேசிட்டு துக்ளக்கு இப்படி ஒரு பெரிய போராட்டத்துக்கு மத்தியிலையும் அந்த அரசை எதிர்த்து அந்த வந்து அந்த செய்தியை வெளியிட்டுச்சு. அப்ப அந்த துக்ளக்கை வந்து விற்கக்கூடாதுன்னு கருணாநிதி வந்து தடை போட்டாரு. அதை மீறி இவங்க என்ன பண்ணாங்க, மறுபதிவு போட்டு பிளாக்ல விற்கக்கூடிய ஒரு பத்திரிக்கை ஐம்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுக்கு போச்சுன்னு சொல்லி ஒரு இல்லாத செய்திகளை நிறைய பில்டப் கொடுத்து இவர் செய்தியை பேசின உடனே இவர் பேச்சுக்கு ஆதரவாக எல்லாரும் கைதட்டி ரசித்தாங்களே ஒழிய இந்த பேச்சை வந்து தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து விரும்பவில்லை. இவர் இல்லாத பேச்சை பேசுறாரு இதில் நடந்த விஷயம் அஞ்சு சதவீதம்னா இவர் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தை சேர்த்து பேசுகிறாரு, இது வந்து தப்பு. திராவிட கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இவர் வந்து ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. இவர் வந்து துக்ளக்கை உயர்த்தி பேசுறதுக்கு எத்தனையோ வழியை க எடுத்திருக்கலாம், இப்படி ஒரு இல்லாத விஷயத்தை பேசியிருக்காரு. இந்த அஞ்சு சதவீதம் நடந்ததை கூட திராவிடர் கழகம் அவங்க மறுக்கலை. ஆனால் அதே சமயம் அதை இப்போ அவர் ஞாபகப்படுத்தி பிரச்சனையை ஐம்பது வருஷத்துக்கு பிறகு ஞாபகப்படுத்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க வாதம் பண்ணி rajinikanth அவர்கள் மேலே வந்து ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. குறிப்பாக அந்த rajinikanth திருப்பி நிருபர்கள் பேட்டி கேட்கிறப்ப rajinikanth சொல்றாரு, நான் சொன்னது சொன்னதா, நான் வந்து மன்னிப்புகள்லாம் கேட்க மாட்டேன், நான் வந்து இந்த பத்திரிகையில பார்த்தேன், அந்த பத்திரிகை செய்தி வச்சு பேசிட்டேங்கிறாரு. அப்ப இவங்க சொல்றாங்க, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க தமிழ்நாட்டுக்கே வரலையேங்க, நீங்க அதுக்கு பின்னாடி தானே சினிமாவுக்கு நடிக்க வந்தீங்க, அப்படி வந்துட்டு நீங்க இல்லாத கருத்துக்களை ஏன் நீங்க பரப்புறீங்கன்னு சொல்லி இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் rajinikanth அவர்களுடைய பேச்சு வந்து திராவிட இயக்கங்களுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து இருக்குன்னு சொல்லி இந்த திராவிட கழகத்தினுடைய தலைவர்கள் வந்து ஒரு ஆட்சேபனையை சொல்லிக்கிட்டே வர்றாங்க. எனவே இந்த rajinikanth அவர்கள் வந்து இன்னும் அரசியலுக்கு வரல, சினிமா துறையில தான் இருக்காரு. சினிமா துறையில இருந்துக்கிட்டு நான் அரசியலுக்கு இன்னும் வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு அரசியலில் இந்த மாதிரி தமிழர்களுக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் முஸ்லீம்களுக்குமான எதிரான ஒரு கருத்துக்களை இவர் சொல்றது வந்து இது சரியில்லை. இவர் வந்து ஒரு நடுநிலையோட இனிமே பேசணுங்கிற ஒரு கடுமையான விவாதம் இன்னைக்கு தமிழகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. எனவே நம்ம கூட என்ன சொல்றோம்னா, தயவுசெய்து rajinikanth அவர்கள் நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார், நல்ல சிறந்த திரைப்பட நடிகர், நீங்க நடிக்கிறப்ப நான் அதை நீங்க சிறப்பாக செய்யுங்க. அரசியலுக்கு வந்துட்டு அரசியலுக்கு வந்த பிறகு உங்க இலக்கு என்ன, உங்களுடைய கொள்கை என்னங்கிறத நீங்க விளக்கி பேசிட்டு நீங்க அதைப்படி வரலாம். நீங்க ஒரு வேற ஒரு வேஷத்துல இருந்துக்கிட்டு பேச்சுக்களை வேற ஒரு விதமா சொல்றதுனால மக்கள்கிட்ட வந்து பெரிய வெறுப்பை நீங்க சம்பாதிப்பீங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை உங்கள்கிட்ட சொல்லி நீங்க தயவு செய்து உங்களுடைய போக்கை மாத்திக்கங்கன்னு நம்ம கருத்தை சொல்றோம். இதை கேட்கக்கூடிய மக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்க இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலை நீங்க வந்து நீங்க பகிர செய்ய நீங்க நோட் பண்ணுங்க. நீங்க என்ன இதை பத்தி உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இந்த செய்தியை வந்து நீங்க உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர செய்யுங்க. என்றும் இணைந்திருக்க இந்த உள்ளத்துள்ளபடி சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப்ங்கிற இடம் ஒரு பெல் இருக்கும், அதை நீங்க வந்து கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இது போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் உள்ளத்து உள்ளபடி உள்ளபடி செய்தியாக உங்களை வந்து சேருன்னு சொல்லுகிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.